வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
மலை அடிவாரத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் வயதான வணிகர் அருளப்பன் வாழ்ந்து வந்தார். செல்வமும் செல்வாக்கும் இருந்தாலும் அறம் செய்வதை பின்னர் செய்யலாம் என எண்ணி அதை தள்ளி போட்டுக் கொண்டே இருந்தார். அருளப்பனிடம் வேலை செய்யும் தொழிலாளர்கள் பலர் வறுமையில் இருந்தனர். அவர்களின் துயரை அறிந்தும் நாளை பார்த்துக் கொள்ளலாம் என்று அவர் மனதில் நினைத்தார். ஒரு நாள் புயல் தாக்கி கிராமத்தை சேதப்படுத்தியது. பல வீடுகள் இடிந்து விழ மக்கள் உதவியின்றி தவித்தனர். மக்கள் அருளப்பனை நாடி உதவி கேட்டனர். ஆனால் அவர் நாளைக்கு ஏற்பாடு செய்கிறேன் என்றார். அடுத்த நாள் அவர் உதவ முனைந்தபோது தேவைப்பட்ட பொருட்கள் கிடைக்காமல் இருப்பதை அவர் உணர்ந்தார். உதவி செய்யும் சந்தர்ப்பம் அவருக்கு கிடைக்கவில்லை. இதனால் கிராம மக்கள் பொருளற்றவர்களாகவும் நம்பிக்கையிழந்தவர்களாகவும் ஆனார்கள். அருளப்பன் மனதில் ஒரு சுமை தோன்றியது. அன்றிரவு அவர் தன் தவறுகளை நினைத்து வருந்தினார். அறம் செய்ய வேண்டிய நேரத்தை நான் வீணாக்கிவிட்டேன் என்று அவர் எண்ணினார். மறுநாள் அவர் கிராமத்தைச் சுற்றியுள்ள மக்களின் இக்கட்டான நிலையை கண்களால் பார்த்தார். அவர்களின் துயரம் அவரது மனதை உலுக்கியது. உடனே அவர் தன் சேமிப்பை பயன்படுத்தி வீடுகளை புனரமைக்கும் பணியை தொடங்கினார். தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி உதவி வழங்கினார். கிராமத்தினர் அவரின் திடீர் உதவியை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவர்களுக்கு நம்பிக்கை திரும்ப வந்தது. நாட்கள் கடந்தபோது அருளப்பன் எல்லோருக்கும் உணவு, மருந்து, துணி ஆகியவற்றை வழங்கினார். கிராமம் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தது. மக்கள் அவரை மதித்து நம் கிராமத்தின் அருள்நாதன் என்று அழைக்கத் தொடங்கினர். அவர் மனதில் ஒரு அமைதி தோன்றியது. சில மாதங்களுக்குப் பிறகு அவர் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டார். மருத்துவர் அவரின் நாட்கள் குறைந்து வருவதாக கூறினார். இந்த செய்தி கிராமத்தில் பரவியதும் மக்கள் துயரத்தில் மூழ்கினர். பலர் அவரின் வீட்டுக்கு வந்து அவரை சந்தித்தனர். அவர்கள், நீங்கள் செய்த நன்மை எங்களின் வாழ்வையே காப்பாற்றியது என்று கூறினர். அருளப்பரின் கண்கள் கண்ணீரில் நனைந்தன. அவர் மனதில் ஒரு உண்மை ஒளிர்ந்தது. தான் செய்த அறமே தனது இறுதிக் காலத்தில் தன்னை மதிப்புடன் சூழ்ந்திருக்கிறது. ஒரு நாள் அவர் உயிர் பிரியும் போது கிராம மக்கள் அவரது வீட்டை ஒளியால் நிரப்பினர். ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் அவருக்கான அர்ப்பணிப்பு காணப்பட்டது. அவர் கண்களை மூடிய போதும் ஒரு அமைதி புன்னகை இருந்தது.
செய்த அறம்தான் தனது துணை என்று அவர் உணர்ந்தார். அவரது நினைவாக கிராமம் ஒரு அறக்கட்டளை தொடங்கியது. அந்த அறம் பல தலைமுறைகளுக்கும் நன்மை செய்தது. இதனால் குறள் கூறும் உண்மை வெளிப்பட்டது. அறம் தாமதிக்காமல் செய்யப்பட வேண்டும். அது மட்டுமே இறுதியில் அழியாத துணை.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.